தை மாசம் வந்துருச்சே, பழசெல்லாம் போகியாச்சு. உங்க பானை வேக வச்சு குழம்பையும் போடுங்க.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். அதிகாலை உதிக்கும் சூரியனைப் போல உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கட்டும்.
பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு பழமொழி. ஏன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னால், பீட மாசமாகிய மார்கழி மாசத்தில் எந்த ஒரு புதிய பொருட்களும் வாங்க மாட்டார்கள். குறிப்பாய் பெண் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ வீடு கட்டவோ ஒரு இடம் வாங்கவோ முயற்சி செய்ய மாட்டார்கள். அது பீட மாசமாக மார்கழி மாசத்தை காண நினைப்பார்கள். அது மாத்திரமல்ல, இந்த குளிர் மாதம் அதிகம் குளிர் இருக்கும். அந்த குளிரை போக்குவதற்காகவும் பழைய வேண்டாத பொருட்களை எல்லாம் எரித்து அதோடு கூட தீமையானவைகளை, அநீதியானவைகளை, வெறுக்கக்கூடியவைகளை, மறக்கக்கூடியவைகளை எல்லாத்தையும் சேர்த்து அதை எரித்து புதிய எண்ணத்தோடு புதிய சிந்தையோடு வாழ்வதற்காக ஜனங்கள் அனைவரும் தன் வீட்டில் இருக்கிற வேண்டாத பழைய பொருட்களை எல்லாம் எரித்து குளிர்காய்வார்கள். அதோடு கூட தீமையான காரியங்களை, அருவருப்பான காரியங்களை, கோபங்களை, எரிச்சல்களை, பகைமைகளை வெறுத்து அதெல்லாம் எரித்து போட்டு குளிர்காய்ந்து அதன் பிறகு வீடு வாசலை சுத்தம் செய்து வர்ணம் பெயிண்ட் பூசி மகிழ்ச்சி கொண்டாடுவார்கள் தை மாசத்தில். அதன் பிறகு எல்லா காரியங்களுக்கும் மூலதனமாக முதலீடு செய்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இந்த தை மாதம் செய்ய முயற்சிப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த நாட்கள் எல்லா ஜனங்களும் எந்த ஊர்களில் இருந்தாலும் தன் சொந்த ஊரை விட்டு பிழைப்புக்காக மற்ற நாடுகளுக்கு, மற்ற தேசங்களுக்கு, பட்டணங்களுக்கு வந்திருந்தாலும் எல்லா ஜனங்களும் தன் சொந்த குடும்பத்தாரோடு, தாய் தகப்பனோடு, சகோதர சகோதரியோடு, உறவினரோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சர்க்கரை பொங்கல் வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள் பொங்கல் திருநாள். இந்த மூன்று நாள் காணப்படுகிற இந்த திருநாள், இந்த பண்டிகை பொங்கல் பண்டிகை. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னது போல பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்ட பழைய கசப்பு, வெறுப்புகள், பலவீனங்கள், சுகவீனங்கள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியத்தோடு வாழ, சுகபலத்தோடு வாழ, தீர்க்காயுசோடு வாழ, திருமணம் தடைப்பட்ட பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க, சொந்த இடங்கள் வாங்க, வீடு கட்ட, ஆசீர்வாதமாய் வாழ ஆண்டவரை இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.